Harry Potter and the Deathly Hallows chapter thirty five part one King's Cross. இந்த சாப்டர் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான சாப்டருங்க. மூவியில் இந்த சீன்ஸை கொஞ்சம் தெளிவாக காமிக்காத மாதிரி இருக்கும். ஸோ இந்த சாப்டரை நீங்கள் லிசன் பண் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா லிசன் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த சாப்டருமே கொஞ்சம் புரியாத மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் முடிஞ்ச அளவுக்கு இதை கரெக்டாக நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். ஏன்னா நான் இங்கே ட்ரான்ஸ்லேட் தானே பண்ணுறேன். ஸோ புக்கில் என்ன இருக்கோ அதை அப்படியே ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். உங்களுக்கு புரியலன்னா ஒரு ரெண்டு தடவை கூட இந்த சாப்டரை இந்த வீடியோவை நீங்கள் கேட்டுக்கோங்க. நிறையா பேர் இப்போ அப்படி தான் பண்ணுறீங்க. ஒரு சாப்டர் ஒரு வீடியோவே மூணு தடவை நாலு தடவைலாம் கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு புரியலைன்னா திரும்பவும் கூட ஃபர்ஸ்ட்லேருந்து இந்த வீடியோவை கேட்டுக்கோங்க. நிறையா பேர் நம்ம வீடியோஸை என்னையும் நீங்கள் கேட்க சொல்லிகிட்டு இருந்தீங்களா, ஸோ நானும் கேட்டுட்டு வந்துட்டுருக்கேன் நம்ம வீடியோஸ் எல்லாத்தையுமே. ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி தான் ஆர்டர் ஆஃப் the Phoenix ஃபுல்லாக முடிச்சிருக்கேன். டே பிஃபோர் எஸ்டர்டே தான் ஹாஃப் பிளட் பிரின்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ திரும்பவும் எனக்கு கேட்குறதுக்கு அதில் புதுசு புதுசாக நிறையா விஷயங்கள் தெரிகிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த சாப்டர் புரியலைன்னா திரும்பவும் கூட கேட்டுக்கோங்க. ஹாரி அப்படியே படுத்திருப்பான். அவனோட முகம்தான் கீழே இருக்கும். அந்த இடமே ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். அதை அவன் லிசன் பண்ணிகிட்ருப்பான். அவன் அங்கே தனியாக இருப்பான். யாருமே அவனை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. யாருமே அங்கே இல்லை அவனை தவிர. அவனுக்கு நல்லா ஷுவராக தெரியும் இவன் மட்டும்தான் அங்கே இருக்கான்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு தான், அது கொஞ்ச நேரம் ஆச்சா என்ன ஏதுன்னு கூட அவனுக்கு தெரியல. அவனுக்கு அவன் இருக்கான்றது நல்லாவே இப்போ தெரிஞ்சிருச்சு. லைக் அவன் உயிரோடு இருக்கிற மாதிரி அவனுக்கு தோணுச்சு. அவனோட தாட்ஸ் மட்டும் கிடையாது, அவனோட மைண்டு மட்டும் இங்கே ஒர்க் ஆகலை, அவனோட பாடியுமே அங்கே இருக்கிறது அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவன் ஏதோ ஒரு சர்ஃபேஸில் படுத்திருக்கான்ல, அதை வந்து அவனால் டச் பண்ண முடிஞ்சுது. ஸோ அவனோட பாடியும் இருக்குது அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த ஒரு கன்க்ளூஷனை கடைசியாக அவன் ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. அவனோட கான்ஷியஸ்க்கு வந்துருச்சு, அவன் இப்போ நேக்கடாக இருக்கான், எந்த ஒரு ட்ரெஸ்ஸுமே போடாமல் இருக்கான் அப்படின்னு. அவன் இப்போ கம்ப்ளீட்டாக அங்கே தனியாக தான் இருக்கான், வேறு யாருமே அங்கே இல்லைன்னு அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சா. ஸோ அவனுக்கு இப்போ இது ரொம்ப பெரிய கன்சர்னாலாம் இல்லை, ஒரு பிரச்சனையாலாம் இல்லை. பட் அவனுக்கு டவுட்டாக இருந்தது, லைக் அவனால் அதை ஃபீல் பண்ண முடியுமா, ஐ மீன் அவனால் அவனோட பாடியை பார்க்க முடியுமான்னு. ஸோ அவனோட கண்ணை அவன் ஓப்பன் பண்ணுவானா, அப்போ தான் அவன் கண்டே பிடிச்சான் அவனோட கண்கள் அவனோட பாடியில் இருக்குன்னு. பிரைட்டாக இருக்கிற மிஸ்டில் அவன் படுத்திருப்பான். ஆனால் இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாதிரி மிஸ்ட் இது இல்லை. இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அவன் ஒரு ஃப்ளோரில் படுத்திருக்கான்ல, அது நல்லா ஒயிட்டாக இருந்தது. அது வாமாவும் இல்லை கோல்டாகவும் இல்லை, பட் சிம்பிளாக அது அங்கே இருந்துச்சு. ஃப்ளாட்டாக பிளாங்காக அது மேலே அவன் படுத்துருக்கிற மாதிரி இருந்தது. அவன் இப்போ எந்திரிச்சு உட்காருவான். அவனோட பாடியில் எந்த ஒரு அடிப்பட்ட மாதிரியும் எந்த ஒரு காயமும் இருக்காது. அவனோட முகத்தை அவன் டச் பண்ணுவானா, அவனோட முகத்தில் கண்ணாடி இல்லாமல் இப்போ கண்ணாடி போடலை. அப்போ அவனுக்கு ஒரு சத்தம் வந்துட்டுருக்கும். அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க, ஒன்றுமே அங்கே இருக்காது. ஆனால் அவனுக்கு அங்கேருந்து ஏதோ ஒரு சத்தம் வந்துட்டுருக்கும் சுற்றி. அது ஒரு மாதிரி குட்டியாக சாஃப்டாக தொப்பு தொப்புன்னு ஏதோ அடிக்கிற மாதிரி, ஒரு மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணும்போது ஒரு சத்தம் கேட்கும்ல, அந்த மாதிரி வந்துட்டுருக்கும். அது ரொம்பவே பாவமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் ஆல்சோ லைட்டாக இன்டீசெண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவனுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது இப்போ. லைக் ஏதோ கேட்கக்கூடாத ஒரு சத்தத்தை அவன் ஒட்டு கேட்டுட்டு இருக்கிற மாதிரி. ஃபார் the first time இப்போ அவனுக்கு துணியோடு இருக்கணும்னு அவன் விருப்பப்பட்டான். அவனோட தலைக்குள்ளே இப்போ அவன் அதை விருப்பம் தான் பட்டான். ஆனால் இப்போ அவனுக்கு பக்கத்துலேயே ஒரு ரோப்ஸ் வந்து அப்பியர் ஆகும். அவன் வேகமாக அதை எடுத்து அவன் மேலே போட்டுப்பான். அது அவ்வளோ சாஃப்டாக, அவ்வளோ க்ளீனாக, அவ்வளோ வார்மாக இருந்தது. அது இப்போ அவனுக்கு பக்கத்தில் வந்து அப்பியர் ஆனது அவனுக்கே ரொம்ப ஆச்சரியமாக, ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது. ஜஸ்ட் லைக் that அவன் வேணும்னு ஆசைப்பட்டான், டக்குன்னு வந்துருச்சு. ஆனால் மூவியில் இந்த சீனில் ஹாரி டிஷர்ட்டும் ஜீன்ஸ் பேண்ட்டும் போட்டிருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. பட் நீங்களே பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்காது புக்கில். இப்போ அவன் எந்திரிச்சு நின்றுட்டு சுற்றி பார்ப்பான். மிகப்பெரிய ரூம் ஆஃப் ரெக்குயர்மெண்ட்டில் எதுவும் இருக்கோமா அப்படின்னு தான் இப்போ ஹாரிக்கு தோணுச்சு. அவன் இப்போ அந்த இடத்த சுற்றி சுற்றி பார்க்க பார்க்க தான் அவனோட கண்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுது. நல்லா பெருசாக டோம் ஷேப்பில் இருக்கிற கிளாஸ் ரூஃப் அவனோட தலைக்கு மேலே இருந்ததா, அதில் நல்லா சூரிய வெளிச்சம் பட்டு மின்னிட்டு இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்தது. ஒருவேளை எதுவும் நம்ம பேலஸில் இருக்கோமா அப்படின்னு அவன் யோசிப்பான். அந்த ஒரு மாதிரி ஆடான தம்பிங் வாய்ஸ் வந்துட்டு இருந்துச்சுல, அதை தவிர வேற எல்லாமே அங்கே ரொம்ப அமைதியாக இருந்த மாதிரி தான் இருந்தது. ஹாரி அப்படியே நின்ன இடத்துலயே ஸ்லோவாக திரும்பி பார்ப்பான். நல்லா அந்த இடமே பெருசாக இருக்கும், வைடு ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கும், நல்லா பிரைட்டாக க்ளீனாக இருக்கும். கிரேட் ஹாலை விட நல்ல பெரிய ஹால் மாதிரி இருக்கும். மேலே நல்லா கிளியராக டோம் ஷேப்பில் இருக்கிற கிளாஸ் சீலிங் இருக்கும். அங்கே எம்டியாக தான் இருக்கும், வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பார்த்துட்டு இருக்கும் போதே ஒரு சத்தம் இவ்வளோ நேரம் வந்துட்டு இருந்துச்சுல, அது எங்கேருந்து வருதுன்றதை அவன் ஸ்பாட் பண்ணிட்டான். அது ஒரு மாதிரி குட்டியாக ரொம்ப சின்னதாக நேக்கடாக இருக்கிற குழந்த மாதிரி இருக்கும். அந்த கிரவுண்டில் அப்படியே சுருண்டு படுத்துருக்குமா. அதோட ஸ்கின்னெல்லாம் அப்படியே ராவாக இருக்கும், அப்படியே ரஃப்பாக இருக்கும். மேலே இருக்கிற தோலை ஃபுல்லாக உரிச்சு விட்டுருந்தாங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குமா. ஒரு சீட்டு மாதிரி இருக்கும், அதுக்கு கீழே தான் அதை கிடக்கும். அதை அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க போல், அன்வான்டான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி அதை அங்கவே விட்டுட்டு போயிருக்காங்க போல். அந்த மாதிரி தான் அது கிடக்கும். மூச்சு விடுறதுக்கே ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்குமா. அவனுக்கு அதை பார்க்கவே பயமாக இருந்தது. அது என்னதான் ரொம்ப குட்டியாக ஃப்ரெஜைலாக பயங்கரமாக அடிபட்டு காயப்பட்ட மாதிரி கடந்தாலுமே அவனுக்கு அதை அப்ரோச் பண்ண அவ்வளோவா விருப்பம் இல்லை. ஆனாலும் வேற வழியே இல்லாமல் ஸ்லோவாக அது பக்கத்தில் போவானா. அதை டச் பண்ணுற அளவுக்கு அது பக்கத்தில் போயிடுவான். ஆனால் அவனுக்கு அதை டச் பண்ணுறதுக்கு சுத்தமாக ஒரு தைரியமே இல்லை. ஒரு மாதிரி கோலை மாதிரி அவன் ஃபீல் பண்ணிட்டு இருந்தானா. அதை கம்ஃபர்ட் பண்ண அவன் ட்ரை பண்ணுவானா. ஆனால் அது இவனை ரிப்பல்ஸ் பண்ணும். உன்னால் அதுக்கு உதவ முடியாது அப்படின்னு இப்போ ஒரு வாய்ஸ் வருமா. ஹாரி வேகமாக திரும்பி பார்ப்பான். பார்த்தா ஆல்பஸ் டம்பிள்டோர் இவனை பார்த்து நடந்து வந்துட்டு இருப்பாரு. நல்லா மிட் நைட் ப்ளூ கலர்ல இருக்கிற ரோப்ஸை மேலே போட்டுட்டு அவர் நடந்து வந்துட்டு இருப்பாரா. கீழே ஃபுல்லாக அந்த ஃப்ளோரில் ஃபுல்லாக அதை அப்படியே கூட்டிகிட்டே வந்துட்டு இருக்கும். நல்லா நிமிர்ந்துட்டு அவர் நடந்து வந்துட்டு இருப்பாரு. ஹாரி அப்படின்னு அவர் சொல்லிட்டு அவரோட ரெண்டு கைகளையும் நல்லா பெருசாக விரிப்பாரா. அவரோட கைகள் ரெண்டுமே நல்லா ஹோலாக இருக்கும், ஒயிட்டாக இருக்கும், அன்டேமேஜ்டாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவரோட கை அப்படி இல்லைல்ல. You wonderful boy, ரொம்ப தைரியமான, ரொம்ப ரொம்ப தைரியமான பையன் நீ, வா நம்ம நடக்கலாம் அப்படின்னு அவர் சொல்வார். ஹாரி அப்படியே ஸ்டன் ஆகி டம்பிள்டோரை ஃபாலோ பண்ணிட்டு போவானா. அங்கே ஃபுல்லாக தோல் உரிக்கப்பட்ட குழந்த மாதிரி ஒன்று கிடந்துச்சுல, அது இன்னமும் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டே அங்கே கிடக்கும். அதுக்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி அங்கே ரெண்டு சீட்ஸ் இருக்குமா, உட்கார்ற மாதிரி சீட் இருக்குமா. ஹாரி அதை நோட்டீஸே பண்ணல. டம்பிள்டோர் அங்கே தான் ஹாரியை கூட்டிகிட்டு போயிட்டுருப்பாரு. டம்பிள்டோர் அங்கே போய் உட்காருவாரா. ஹாரி அவர் பக்கத்தில் போய் உட்காந்துட்டு அவனோட வயசான அந்த ஹெட்மாஸ்டரோட முகத்தை நல்லா உத்து பார்த்துக்கிட்டே இருப்பான். டம்பிள்டோரோட நல்ல நீளமான சில்வர் ஹேரு, அவரோட தாடி, அவரோட நல்ல ஆளையே குத்துற மாதிரி இருக்கிற ப்ளூ கலர் கண்கள், அவரோட ஹாஃப் மூன் ஸ்பெக்டக்கிள்ஸு, அவரோட நெளிஞ்சு போய் உடஞ்சி போய் இருக்கிற நோஸு, மூக்கு எல்லாமே அவன் எப்படி அவனுக்கு ஞாபகம் இருந்ததோ, இவரை எப்படி அவனுக்கு ஞாபகம் இருந்ததோ அப்படியே தான் இப்போவும் அவர் இருப்பார். ஆனால் அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கும் போதே, நீங்கள் இறந்துட்டீங்களா அப்படின்னு அவன் கேட்பானா. ஓ ஆமாம் அப்படின்னு டம்பிள்டோர் ரொம்ப கூலாக சொல்லிட்டு இருப்பாரு. அப்போது அப்போது நானும் இறந்துட்டேனா அப்படின்னு அவன் கேட்பானா. ஆ அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு நல்லா ப்ராடாக ஸ்மைல் பண்ணிட்டு இருப்பாரு. நீ கேட்டது இப்போ கேள்வி தானே, ஹோலா சொல்லணும்னா my dear boy இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்வாரா. அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துப்பாங்க. அந்த வயசான ஆள் ஹாரியை பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணிகிட்டே இருப்பார். இல்லையா அப்படின்னு ஹாரி கேட்பான். இல்லை அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார். ஆனால் அப்படி அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அவனுக்கு ஒரு இன்ஸ்டிங்க்ட் இருக்கும்ல, அவன் பேசிகிட்டு இருக்கும்போதே அவனோட கைகளை உயர்த்தி அவனோட நெத்தியில் இருக்கிற அந்த மின்னல் வெட்டுற ஷேப்பில் இருக்கிற தழும்பை டச் பண்ணுவான்ல அப்பப்போ, அந்த மாதிரி அவன் டச் பண்ணுவானா. ஆனால் அங்கே அந்த தழும்பை காணோம். பட் நான் இறந்துருக்கணும்ல, நான் என்னை டிஃபெண்டே பண்ணலை, ஐ மீன் நான் அவனை என்னை கொல்ல தான் விட்டேன் அப்படின்னு ஹாரி சொல்வானா. அதுதான் ஹாரி இங்கே நிறைய டிஃப்ரென்ஸை பண்ணியிருக்கு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வாரா. அவரோட முகத்துலேருந்து அப்படி ஒரு ஹாப்பினஸ் ரேடியேட் ஆகிட்டு இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அவரோட முகமே. எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு ஹாரி சொல்வானா. ஆனால் அது உனக்கு தான் ஆல்ரெடி தெரியுமே அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார். நான் அவனை என்னை கொல்ல விட்டேன் அப்படி தானே பண்ணேன் அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஆமாம் நீ அதை தான் பண்ண அப்படின்னு டம்பிள்டோர் தலையாட்டிகிட்டே கோ ஆன் அப்படின்னு அவர் சொல்வார். ஸோ அவனோட ஒரு பார்ட் ஆஃப் the soul எனக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. டம்பிள்டோர் இன்னும் ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக அவரோட தலையை ஆட்டிகிட்டே இருப்பார், நல்லா அர்ஜ் பண்ணிகிட்டு இருப்பார். மேலே சொல்லு அப்படின்ற மாதிரி ஹாரியை பார்த்து நல்லா அவரோட முகத்தில் ப்ராடான ஸ்மைல் இருக்கும், அவனை என்கரேஜ் பண்ணுற மாதிரி பார்த்துட்டு இருப்பார். அப்போ அது போயிருச்சா அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஓ எஸ் அப்படின்னு டம்பிள்டோர் சந்தோஷமாக சொல்வார். ஆமாம் ஹாரி, அவனே அதை டெஸ்ட்ராய் பண்ணிட்டான், உன்னோட சோல் ஹோலாக தான் இப்போ இருக்குது, முழுசாக உன்னோட தான் ஹாரி அப்படின்னு அவர் சொல்வாரா. ஆனால் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இப்போ திரும்பி பார்ப்பானா, அந்த சின்ன ஒரு கிரியேச்சர் மாதிரி அங்கே இருந்துச்சுல அந்த சேருக்கு கீழே நடுங்கிக்கிட்டே, அதை திரும்பி பார்ப்பான். அது என்னது ப்ரொஃபஸர் அப்படின்னு ஹாரி கேட்பான். நம்ம ரெண்டு பேர்னாலையும் ஹெல்ப் பண்ண முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோன்னு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார்.
ஆனால் வால்டமோட் என் மேலே கில்லிங் கர்ஸை யூஸ் பண்ணலைனா அப்படின்னு ஹாரி திரும்பவும் அதை ஸ்டார்ட் பண்ணுவான். அண்டு யாருமே இந்த தடவை எனக்காக சாகலைனா என்னால் எப்படி உயிரோடு இருக்க முடியும் அப்படின்னு ஹாரி கேட்பான். உனக்கு அது தெரியும்னு நினைக்கிறேன் ஹாரி, திரும்ப யோசிச்சு பாரு, அவன் என்ன பண்ணான்றதை யோசிச்சு பாரு. அவனோட முட்டாள்தனத்தில், அவனோட பேராசையில், அவனோட மோசமான குணத்தில் அவன் என்ன பண்ணான்றதை யோசிச்சு பாரு அப்படின்னு அவர் சொல்வார். ஹாரி யோசிப்பான், அப்படியே யோசிச்சுட்டே இருப்பான். அவன் என்னோட ரத்தத்தை எடுத்தான் அப்படின்னு ஹாரி சொல்வான். கரெக்டாக சொன்ன அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார். அவன் உன்னோட ரத்தத்தை எடுத்து அவனோட இப்போ உயிரோட இருக்கிற பாடியை ரீபில்ட் பண்ணான். உன்னோட ரத்தம் அவனோட நரம்புல ஓடுது ஹாரி. லில்லியோட ப்ரொடெக்ஷன் உங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் இருக்கு. அவன் உயிரோட இருக்கிற வரைக்கும் உன்னோட உயிர் அவன் கூட கட்டி போட்டு தான் இருக்கும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வாரு. அவனோட உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உயிரோட இருப்பேனா? ஆனால் நான் என்ன நினச்சேன்னா, நான் இதை அப்படியே ஆப்போசிட்டால நினச்சேன். நாங்கள் ரெண்டு பேரும் கடைசியில் செத்து தான் போகணும்னு நான் நினச்சேன். இல்லைன்னா இந்த ரெண்டும் ஒன்று தானா அப்படின்னு அவன் கேட்பான். இப்போ அந்த கிரியேச்சர் இருக்குல்ல, அது ஒரு மாதிரி சத்தம் போட்டுகிட்டே இருந்துச்சுல, ஒரு மாதிரி உயிருக்கு போராடுற மாதிரி பண்ணிட்டு இருந்துச்சுல, அந்த சத்தத்தை கேட்டு ஹாரி இப்போ டிஸ்ட்ராக்ட் ஆவானா, திரும்பி அதை பார்ப்பான். நீங்கள் ஷோராக தான் சொல்கிறீங்களா, நம்மளால் அதுக்கு எதுவும் பண்ண முடியாதா அப்படின்னு அவன் கேட்பான். எந்த உதவியும் அதுக்கு பாசிபிள் இல்லை ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார். அப்போது எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, இன்னும் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு ஹாரி சொல்வானா. டம்பிள்டோர் ஸ்மைல் பண்ணுவார். நீ தான் ஏழாவது ஹார்க்ரக்ஸ் ஹாரி, அவன் பண்ணணும்னு நினைக்காம உருவான ஹார்க்ரக்ஸ் நீ. அவனோட சோல் ஆல்ரெடி ரொம்ப அன்ஸ்டேபிளாக தான் இருந்தது. பேசவே கூடாத ரொம்ப ஈவிலான விஷயத்தை அவன் பண்ணும் போது தான், அதாவது உன்னோட பேரண்ட்ஸை கொலை பண்ணி ஒரு சின்ன குழந்தைய கொலை பண்ண ட்ரை பண்ணும்போது அவனோட சோல் அப்படியே ப்ரோக் ஆயிருச்சு. அன்னைக்கு அந்த ரூமில் எஸ்கேப் ஆனது என்னன்னு அவனுக்கு தெரியல. அவனோட பாடியை விட இன்னொன்று ஒரு விஷயத்தையும் அங்கே விட்டுட்டு போயிட்டான். அவனோட ஒரு பகுதி உனக்குள்ள புகுந்துருச்சு, அங்கே உயிரோட இருந்த ஒரு ஜீவனுக்குள்ள. உன்னோட ரத்தத்தை எடுத்து அவனோட பாடியை திரும்ப ரீபில்ட் பண்ணா அது அவனை நல்லா ஸ்ட்ராங் ஆக்கும்னு அவன் நம்பியிருக்கான். ஆனால் உங்கள் அம்மா உன்னை காப்பாத்துறதுக்காக அவங்களோட உயிரை கொடுத்து பண்ண அந்த என்சான்ட்மெண்ட்டோட ஒரு சின்ன பகுதியையும் சேர்த்தே அவன் எடுத்துட்டான். அவனோட உடம்புக்குள்ள உங்கள் அம்மாவோட சாக்ரிஃபைஸ் உயிரோட இருக்கு ஹாரி. அந்த என்சான்ட்மெண்ட் உயிரோட இருக்கிற வரைக்கும் நீயும் உயிரோட தான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு டம்பிள்டோர் ஹாரியை பார்த்து ஸ்மைல் பண்ணுவார். அண்ட் இது உங்களுக்கு தெரியுமா, இவ்வளோ நாளும் உங்களுக்கு இது தெரியுமா அப்படின்னு அவன் கேட்பானா. நான் கெஸ் பண்ணி வச்சுருந்தேன் ஹாரி, பட் யூஸ்வலி நான் கெஸ் பண்ணி வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு டம்பிள்டோர் ரொம்ப ஹாப்பியாக சொல்லிட்டு இருப்பாரு. அவங்க ரெண்டு பேரும் இப்போ ரொம்ப அமைதியாகவே உட்காந்துருப்பாங்க. எவ்வளோ நேரம் அப்படி உட்காந்துருந்தாங்கன்னு ஹாரிக்கே தெரியல. அதே சமயம் அந்த கிரியேச்சர் அதோட உயிருக்கு போராடிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணி சவுண்டு விட்டுட்டு இருந்தது. அவன் பாரோ பண்ணி எடுத்துட்டு வந்திருந்த அந்த மந்திரக்கோலை எப்படி என்னோட மந்திரக்கோல் உடச்சுது அப்படின்னு இப்போ ஹாரி கேட்பான். அதை பற்றி சொல்லணும்னா எனக்கே ஷோராக தெரியல அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வாரா. அப்போ கெஸ் பண்ணுங்க அப்படின்னு ஹாரி சொல்வானா.
டம்பிள்டோர் சிரிப்பார். நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் ஹாரி, நீயும் லார்ட் வால்டமோட்டும் இது வரைக்கும் மாயாஜால சாம்ராஜ்யத்தில் யாருமே பாத்துறாத, யாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத, யாருமே இது வரைக்கும் யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு பயணத்தை பயணிச்சிருக்கீங்க. ஆனால் அன்னைக்கு இதுதான் நடந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் அதை எந்த ஒரு வேண்ட் மேக்கர்னாலையும் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கவோ இல்லைனா வால்டமோட் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கவோ முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருப்பாரு. இதை நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். மாயாஜால உலகத்தில் இருக்கிறவங்க ஹாரியோட லைஃப்லையும் சரி, லார்ட் வால்டமோட்டோட லைஃப்லையும் சரி, அவங்க அவங்கள சுற்றி நடக்கிற நடக்குதுல எல்லா விஷயங்கள் அதை யாருமே இது வரைக்கும் பார்த்துருக்கவும் மாட்டாங்க, கேள்வி கூட பட்டிருக்க மாட்டாங்க. எல்லாமே அவங்களுக்கே புதுசாக தான் இருந்திருக்கும். அதனால தான் நான் சொல்வேன் இல்லையா முன்னாடி, ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் ஆன்சரே தெரியாமல் தான் இருக்கும். அதே தான் இப்போ டம்பிள்டோர்னு சொல்கிறாரு. எனக்கே அதை பற்றி எதுவும் தெரியாது, பட் மேபி இது நடந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவர் இப்போ என்ன சொன்னார், அந்த மந்திரக்கோள் விஷயத்தை பற்றி வேண்ட் மேக்கர்ஸ்னாலே மந்திரக்கோள் செய்கிறவங்கனாலே ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கவும் முடியாது, எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கவும் முடியாதுன்னு சொல்கிறாரு. ஏன்னா இங்கே நடக்கிற நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக தான் இருக்குது, இங்கே அவங்கள சுற்றி நடக்கிற விஷயங்கள்லாம். இதுக்கு தான் டம்பிள்டோர் மாதிரி ஒரு ஆட்கள் வேணுன்றது. ஏன்னா இப்போ அவர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே நிறைய விஷயங்களை ஹாரினால் பண்ணியிருக்கவே முடியாது. அவர் வந்து அவர்கிட்ட நிறையா கான்டாக்ட்ஸ் இருந்தது. ஃபஸ்ட்டு நிறையா பேர் அவர் நிறையா பேர் கூட அவருக்கு பழக்கம் இருந்தது. நிறையா விஷயங்களை அவர் கிரவுண்டில் போய் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அவரோட ஆஃபீஸ்க்குள்ளேயே அவர் உட்காரல, அவரோட ஃபீல்டில் மட்டும் அவர் கவனம் செலுத்தாமல் நிறையா விஷயங்களை அவர் அவுட் ஆஃப் சிலபஸ் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாரு. ஸோ அதனால தான் அவர்னால இவ்வளோ விஷயங்களே பண்ண முடிஞ்சுது. லார்ட் வால்டமோட் அவனுக்கு தெரியாமையே உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே இருக்கிற பாண்டை அவனோட ஹியூமன் ஃபார்முக்கு அவன் திரும்ப வந்தபோது டபுள் பண்ணிட்டான். அவனோட ஆன்மாவோட ஒரு பகுதி உனக்குள்ளே தான் இன்னும் அட்டாச் ஆகி இருக்கு. அவனோட உடம்ப அவன் ஸ்ட்ராங் ஆக்குறேன்னு நினச்சிக்கிட்டு உங்கள் அம்மா பண்ண தியாகத்தோட ஒரு பகுதியை அவனோட உடம்புக்குள்ளே அவன் எடுத்துக்கிட்டான். அந்த தியாகத்தோட பயங்கரமான பவரை அவன் கொஞ்சமாவது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தானா உன்னோட ரத்தத்தை தொடுறதுக்கு கூட அவனுக்கு தைரியம் இருந்திருக்காது. பட் அவன் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தானா அவன் லார்ட் வால்டமோட்டாவே இருந்திருக்க மாட்டானே, யாரையும் கொலை கூட பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருப்பாரு. இப்போ உங்களோட கனெக்ஷன் ரெண்டு மடங்கு ஆயிருச்சு. மாயாஜால வரலாறுல எந்த ரெண்டு விசார்ட்ஸோட டெஸ்டினிஸும் இந்த அளவுக்கு ரேப் பண்ணப்படலை. உன்னோட மந்திரக்கோள் கோரை ஷேர் பண்ணுற மந்திரக்கோலை வச்சுட்டு வால்டமோட் உன்னை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணா. அப்போது ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக ஒன்று நடந்தது, நமக்கே அது தெரியும். அவனோட மந்திரக்கோள் உன் மந்திரக்கோளோட ட்வின்னுன்னு அவனுக்கு தெரியவே தெரியாது. அந்த கோர்ஸ் ரியாக்ட் ஆச்சு, அதை அவன் எக்ஸ்பெக்டே பண்ணல. அன்னைக்கு நைட் அவன் உன்னை விட ரொம்ப பயந்து போயிருந்திருக்கான் ஹாரி. ஏன்னா நீ அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்ட, ஈவன் நீ அதை எம்ப்ரேஸ் பண்ண, இறந்து போனாலும் பரவாயில்ல, இறந்து தான் போக போகிறோன்னு நீ அக்செப்ட் பண்ணிக்கிட்ட. ஆனால் லார்ட் வால்டமோட்டுக்கு அதை அக்செப்ட் பண்ணுற அளவுக்கு கரேஜே இல்லை. உன் தைரியம் தான் அன்னைக்கு ஜெயிச்சுது. உன்னோட மந்திரக்கோள் அவன் மந்திரக்கோளை ஓவர் பவர் பண்ணுச்சு. அண்ட் அப்படி பண்ணும்போது தான் அந்த ரெண்டு மந்திரக்கோளுக்குள்ளே ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அந்த மந்திரக்கோளோட மாஸ்டர்ஸ்குள்ளே இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை அது எதிரொலிச்சிருக்கு.
உன்னோட மந்திரக்கோள் அன்னைக்கு நைட்டு வால்டமோட்டோட மந்திரக்கோளில் இருக்கிற சம் ஆஃப் the பவரையும் குவாலிட்டிஸையும் இம்பைப் பண்ணியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இம்பைப்னா அப்சர்வ் பண்ணியிருக்குன்னு அர்த்தம். அவனோட மந்திரக்கோளில் வால்டமோட்டே லைட்டாக இருந்தான். ஸோ அவனை அப்படியே அதை அப்சர்வ் பண்ணியிருக்கு. ஸோ உன்னோட மந்திரக்கோள் அன்னைக்கு அவன் உன்னை துரத்திட்டு வந்தபோது அவன் யாருன்றதை ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கு. ஸோ அவனுக்கு எதிராக அவனோட ஓன் மேஜிக்கையே அது கக்கியிருக்கு. லூஷியஸ் மால்ஃபாயோட மந்திரக்கோள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு மேஜிக்கை அது பார்த்துருக்கு. உன்னோட மந்திரக்கோள் அப்போது உன்னோட மிகப்பெரிய தைரியம் இருந்திருக்கு அண்ட் வால்டமோட்டோட டெட்லியான ஸ்கில்லும் இருந்திருக்கு. பாவம் லூஷியஸ் மால்ஃபாயோட அந்த பாவப்பட்ட குச்சிலாம் அதை தாங்குமா அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரு. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஏன்னா most of the Harry Potter book ரீடர்ஸோட ரொம்பவே அவங்க கன்ஃபியூஸ் ஆன சாப்டர் இருக்கு இல்லையா, அது கிங்ஸ் கிராஸ் சாப்டர் தான். நிறையா பேர் இதை படிச்சுட்டு ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆனாங்க. திரும்ப திரும்ப அதை ரீட் பண்ணும்போது தான் அவங்களுக்கே புரிஞ்சுது, இன்க்ளூடிங் மீ. ஸோ உங்களுக்கும் அது புரியலன்னா திரும்பவும் கூட இப்போ நான் சொன்ன விஷயங்களை கேட்டுக்கோங்க. நான் புக்கில் எப்படி இருக்கோ அதை அப்படியே இப்போ உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லியிருக்கேன். உங்களுக்கே தெரியும், நான் ஸ்டார்டிங்லேருந்தே புக்கில் எப்படி இருக்கோ நான் நரேட் பண்ணதை விட அப்படியே நான் தமிழில் தான் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த விஷயங்கள் புரியலைன்னா திரும்பவும் கூட ஒரு ரெண்டு தடவை கேட்டுக்கோங்க. என்னோட மந்திரக்கோள் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எப்படி ஹெர்மாயினினால் என்னோட மந்திரக்கோளை உடைக்க முடிஞ்சுது அப்படின்னு ஹாரி கேட்பானா? My dear boy, அந்த மந்திரக்கோளோட ரிமார்க்கபிளான எஃபெக்ட்ஸ் அப்படியே வால்டமோட்டுக்கு எதிராக மட்டும்தான் இருந்திருக்கு. ஏன்னா மாயாஜாலத்தில் இருக்கிற ஆழமான சட்டங்களை அவன் தான் உடச்சிருக்கான். ஸோ அவனுக்கு எதிராக மட்டும்தான் அது அப்நார்மலி பவர்ஃபுல்லாக இருந்திருக்கு. அதர்வைஸ் எல்லா மந்திரக்கோள் மாதிரியும் அதுவும் சாதாரண மந்திரக்கோள் தான். ஆனால் நான் ஷோராக சொல்கிறேன், நல்ல மந்திரக்கோள் தான் அப்படின்னு டம்பிள்டோர் ரொம்ப கைண்டாக ஃபினிஷ் பண்ணுவார். ஹாரி உட்காந்து அதை பற்றியே ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருப்பான். ரொம்ப நேரம் ஆயிருக்கா இல்லை ஜஸ்ட் ஒன் செகண்ட் தான் ஆயிருக்கான்னு அவனுக்கே ஷோராக தெரியல. ஏன்னா அங்கே டைம் எப்படி ஓடுதுன்னு அவனுக்கே தெரியல. லைக் அங்கே நேரம்ன்றது டைமுன்றது இல்லாத மாதிரி இருந்தது. உங்களோட மந்திரக்கோளை வச்சு தான் அவன் என்னை கொன்னான் அப்படின்னு ஹாரி சொல்வான். என்னோட மந்திரக்கோள் வச்சு உன்னை கொல்ல அவன் தோத்துட்டான் அப்படின்னு டம்பிள்டோர் அவனை கரெக்ட் பண்ணுவார். நீ இப்போ சாகலைன்ற விஷயத்த நம்ம இப்போ ஒத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் உன்னோட சஃபரிங்ஸ் எல்லாம் இப்போ என்னால் மினிமைஸ் பண்ண முடியாது. கண்டிப்பாக அது ரொம்ப சிவியராக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா? இல்லை, இப்போ எனக்கு ரொம்பவே நல்லா தான் ஃபீல் ஆகுது அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அவனோட க்ளீனான காயமே இல்லாத கைகளை பார்ப்பான். நம்ம எக்ஸாக்டாக இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு ஹாரி கேட்பானா? வெல், நான் தான் அதை உங்ககிட்ட கேட்க போகிறேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்டு இருப்பாரு. நம்ம எங்கே இருக்கோம் நீ நினைக்கிற அப்படின்னு அவர் கேட்பாரா? டம்பிள்டோர் அந்த கேள்வியை கேட்குற வரைக்கும் ஹாரிக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. ஆனால் அந்த செகண்டில் தான் அவன் இந்த விஷயத்தையே கண்டுபிடிப்பான். அவன்கிட்ட ஆன்சர் அதுக்கு ரெடியாக இருக்கும். பார்க்குறதுக்கு அப்படின்னு அவன் இப்போ ஸ்லோவாக கிங்ஸ் கிராஸ் ஸ்டேஷன் மாதிரி இருக்குது அப்படின்னு அவன் சொல்வான். ஆனால் ரொம்பவே க்ளீனாக இருக்குது, எம்டியாக இருக்குது, என் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எந்த ஒரு ட்ரெயினையும் காணோம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. கிங்ஸ் கிராஸ் ஸ்டேஷனா அப்படின்னு டம்பிள்டோர் லைட்டாக இப்போ சிரிப்பார். குட் கிரேஷியஸ் ரியலி அப்படின்னு அவர் கேட்பாரா? வெல், வேற நம்ம எங்கே இருக்கோம் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருப்பான். My dear boy, எனக்கு அதை பற்றி எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. ஏதோ கூட சொல்வாங்களே, ஆ இது உன்னோட பார்ட்டி அப்படின்னு அவர் சொல்வாரா? ஹாரிக்கு என்னன்னே சுத்தமாக புரியலை. டம்பிள்டோர் அவனை எரிச்சலை கிளப்பிக்கிட்டு இருப்பாரா? அவன் அவரை நல்லா முறைச்சி பார்த்துக்கிட்டு இருப்பான். ஆனால் இந்த கரண்ட் லொக்கேஷனை விட இப்போது கேட்குறதுக்கு நிறைய முக்கியமான கேள்விகள் இருக்குன்றது அவனுக்கு ஞாபகத்துக்கு வரும். அந்த டெத்லி ஹாலோஸ் அப்படின்னு இப்போ அவன் சொல்வானா? டம்பிள்டோர் முகத்தில் இருந்த அந்த சிரிப்பு இப்போ அப்படியே காணாமல் போயிடும். ஹாரிக்கு இப்போ அதை பார்க்கும்போது தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இவன் கேட்குற கேள்விகளுக்கு அவர் ஒழுங்காக பதில் சொல்லாமல் இவனை குழப்பி விட்டுட்டு இருக்கார்ல, அதனால அவன் எரிச்சலில் இருப்பான். ஸோ இப்போ அவனுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கும். ஆ எஸ் அப்படின்னு அவர் சொல்வாரா? அவர் இப்போ பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒரீடாக இருக்கிற மாதிரி இருப்பார். வெல் அப்படின்னு ஹாரி கேட்பானா? ஃபார் the first time ஹாரிக்கு டம்பிள்டோர் ஒரு வயசானவர் மாதிரி தெரியாமல் ஏதோ தப்பு பண்ணி நல்லா வசமாக மாட்டிக்கிட்ட ஒரு சின்ன பையன் மாதிரி இருப்பார். மன்னிச்சிருவியா அப்படின்னு அவர் கேட்பாரு. உன்னை நம்பாமல் இருந்ததுக்கு, இந்த விஷயத்தை பற்றி உன்கிட்ட சொல்லாமல் இருந்ததுக்கு என்னை மன்னிச்சிருவியா ஹாரி? நீயும் என்ன மாதிரியே இந்த விஷயத்தில் ஃபெயில் ஆயிருவியோன்னு தான் நான் பயந்துருந்தேன். நீயும் இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணிருவியோன்னு நான் ரொம்பவே பயந்து போயிருந்தேன். நீ இந்த விஷயத்தில் என்னை மன்னிக்கணும்னு நான் விருப்பப்படுறேன் ஹாரி. எனக்கு இப்போ நல்லாவே தெரிஞ்சிருச்சு நீ ரொம்பவே பெட்டரான மேன்னு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார். நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஹாரி ரொம்பவே ஷாக் ஆகி கேட்பான். ஏன்னா டம்பிள்டோரோட டோனே ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அவரோட கண்களில் ஃபுல்லாக கண்ணீராக தேங்கி நின்றுட்டுருக்கும். ஹாலோஸ், அந்த ஹாலோஸ் அப்படின்னு டம்பிள்டோர் அமைதியாக சொல்வார். டெஸ்பரேட்டாக இருந்த ஒரு ஆளோட கனவு அப்படின்னு அவர் சொல்வாரா? ஆனால் அது உண்மைதானே, ரியல் தானே அப்படின்னு ஹாரி சொல்வானா? ரியல் தான், அதே சமயம் ரொம்ப ஆபத்தானது, முட்டாள்களை கவரக்கூடியது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார். அண்ட் நானும் அந்த மாதிரி தான் முட்டாள். பட் உனக்கு தெரியும்ல ஹாரி, உன்கிட்ட இருந்து வேற எந்த ஒரு ரகசியத்தையுமே நான் மறைச்சு வைக்கல, உனக்கு அது தெரியும் தானே அப்படின்னு அவர் சொல்வாரா? எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஹாரி கேட்பானா? டம்பிள்டோர் இப்போது அவரோட ஹோல் பாடியையுமே திருப்பி ஹாரியை பார்த்து பேசிகிட்டு இருப்பாரு. அவரோட நல்லா பிரில்லியன்ட்லி ப்ளூ கலரில் இருக்கிற கண்கள்லேருந்து தண்ணியாக கொட்டிக்கிட்டு இருக்கும். Master of death Harry, master of death. வால்டமோட்டை விட அதில் நான் பெட்டராக இருந்திருக்கேனா அப்படின்னு அவர் கேட்பாரா? அஃப்கோர்ஸ் ஆமாம், அஃப்கோர்ஸ். நீங்கள் எப்படி இந்த கொஷினெல்லாம் என்கிட்ட கேட்கலாம்? நீங்கள் அவாய்ட் பண்ண நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக யாருனாலையும் உங்களை கொன்றிருக்க முடியாது அப்படின்னு ஹாரி சொல்வான். உண்மைதான் உண்மைதான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு ஒரு சின்ன குழந்தை ரீஅஷூரன்ஸ்க்காக ஏங்கும்ல அந்த மாதிரி அவர் பண்ணிகிட்ருப்பாரு. ஆனால் மரணத்தை கான்கர் பண்ணுறதுக்கு நானும் ஒரு வழியை தேடியிருக்கேன்ல ஹாரி அப்படின்னு அவர் சொல்வாரா? ஆனால் அவன் பண்ண மாதிரி நீங்கள் பண்ணலை அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். டம்பிள்டோர் மேலே அவனுக்கு எவ்வளோ கோபம் இருந்தாலும் இப்படி ஒரு ஹை வால்டட் சீலிங்க்கு கீழே உட்காந்துட்டு டம்பிள்டோர் கிட்ட இருந்தே டம்பிள்டோரை அவன் டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அது அவனுக்கே ஆடாக இருந்தது. ஹாலோஸ், ஹார்க்ரக்ஸ் இல்லை அப்படின்னு அவன் சொல்வான். ஹாலோஸ் அப்படின்னு டம்பிள்டோரும் அமைதியாக சொல்லிட்டு இருப்பாரு.
ஆமாம், ஹார்க்ரக்ஸ் இல்லை, கரெக்டாக சொன்னேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வாரா. இப்போ அவங்க ரெண்டு பேருமே அமைதியாக இருப்பாங்க. அவங்களுக்கு பின்னாடி அந்த கிரியேச்சர் இருந்துச்சுல, அது இன்னும் ஒரு மாதிரி சவுண்டு விட்டுட்டே இருக்கும். ஆனால் ஹாரி இப்போ திரும்பி பார்க்கல. உங்களுக்கு அது புரியுதா? டம்பிள்டோர் என்ன சொல்வார்னா, நானும் சாவை கான்கர் பண்ண தானே ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்வார். அதுக்கு தான் ஹாரி சொல்வான், நீங்கள் ஒன்றும் வால்டோமோட் மாதிரி ஹார்க்ரக்ஸை வச்சு ட்ரை பண்ணலைல, ஹாலோஸை வச்சு தானே ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அவன் சொல்வான். கிரிண்டல்வால்டும் அதை தேடிட்டு இருந்தானா அப்படின்னு ஹாரி இப்போ கேட்பானா. டம்பிள்டோர் அவரோட கண்களை க்ளோஸ் பண்ணிட்டு ஆமான்ற மாதிரி தலையாட்டுவார். எல்லாத்த விட அந்த விஷயந்தான் எங்கள் ரெண்டு பேரையும் ரொம்பவே ஈர்த்துச்சு அப்படின்னு அவர் இப்போ ரொம்ப குவைட்டாக சொல்லிட்டு இருப்பாரு. ரெண்டு புத்திசாலியான அரகண்டான பசங்க ஒரே விஷயத்தில் அப்சஸ்டாக இருந்தோம். அவன் காட்ரிக் சாலோக்கு வரணும்னு நினச்சான். நீ இந்நேரம் அதை கெஸ் பண்ணியிருப்பேன்னு நினச்சேன். இக்னோட்டஸ் பெவரலோட கல்லறைக்காக மூணாவது சகோதரன் இறந்து போன இடத்த அவன் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருப்பாரா. அப்போ அது உண்மையா அப்படின்னு ஹாரி கேட்பான். அது எல்லாமே அந்த பெவரல் சகோதரர்கள் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அந்த மூணு சகோதரர்களோட கதை அப்படின்னு சொல்லிட்டு டம்பிள்டோர் ஆமான்ற மாதிரி தலையாட்டிட்டு இருப்பாரு. ஓ எஸ், நானும் அப்படிதான் நினைக்கிறேன். அவங்க மரணத்தை தனியாக இருக்கிற ரோட்ல மீட் பண்ணாங்களா, இல்லைன்னா பெவரல் சகோதரர்கள் அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான ஆப்ஜெக்ட்ஸை கிரியேட் பண்ணுற அளவுக்கு கிஃப்டடான டேஞ்சரஸான விசார்ட்ஸான்னு தெரில. ஆனால் நான் அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மரணத்தோட ஓன் ஹேலோஸாக அவங்க இருந்திருக்காங்கன்ற கதை அப்பேற்பட்ட கிரியேஷன்ஸை சுற்றி உருவான புராண கதையாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார். அதாவது இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, இவரோட பெர்ஸ்பெக்டிவ் என்னன்னா, அந்த மூன்று சகோதரர்கள் அவங்களோட ஜேர்னியில் மரணத்தை மீட் பண்ணி மரணம் அவங்களுக்கு அந்த மூன்று விஷயங்களையும் கிஃப்ட் பண்ணலை, இவங்களே அதை பண்ணியிருப்பாங்க. அப்பேற்பட்ட கிஃப்டடான டேஞ்சரஸான விசார்ட்ஸாக இவங்க இருந்திருப்பாங்க. ஸோ அதனால தான் அவங்கள சுற்றி இந்த மாதிரி கதைகள்லாம் உருவாகியிருக்கும், புராண கதையாக அது உருவாகியிருக்கும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்கிறாரு. அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ அதுவாக தான் இருக்குது. இதோட நம்ம chapter thirty five part one வீடியோவை முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாருமே இந்த சாப்டரோட பார்ட் டூவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.